வணக்கம். சகு யோகாலயம், கேடிசி நகர், திருநெல்வேலி. உடல் மன வலிகளை பெரிய நோய் என்று நினைக்காமல் சிறு குறைபாடுகள் என்று நினைத்தோம் ஆனால் அதை முழுவதுமாக குணப்படுத்த யோக பயிற்சிகளை செய்து பழகுங்கள். நாங்கள் இங்கு உடலுக்கான ஆசனங்கள், நுரையீரலுக்கான மூச்சு பயிற்சிகள், நரம்பு மண்டலங்களை செயல்படுத்துவதற்கான முத்திரைகள், வர்ம புள்ளிகளை தூண்டுவதற்கான பயிற்சிகள் ஆகியவற்றை பாரம்பரிய முறைப்படி கற்றுக் கொடுத்து வருகிறோம். முயற்சி செய்யுங்கள், யோகா செய்வோம், யோகம் பெறுவோம். சகு யோகாலயம், கேடிசி நகர், திருநெல்வேலி. தொடர்புக்கு எண்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, double eight seven zero double eight four seven four seven. Saku Yogalayam, K T C Nagar. நன்றி.